ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, துர்காவோட அக்கா வந்து பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த இன்ஸ்பெக்டரோட அடியாள் ஒருத்தன் வந்து பணத்தை துர்கா திருடின மாதிரி அவங்க வீட்டிலேயே மறைச்சி வச்சிருப்பாங்க இல்லையா? அப்படின்னு பார்த்தா அந்த அதிகாரி வீட்டுக்கு வந்து, இங்கே பாருங்கம்மா, உங்கள் பொண்ணு வந்து தப்பான முடிவெடுத்து இல்லாமல் போயிட்டா. ஏன்னா ஒரு பெரியவங்க வீட்டில் வந்து நகையை கொள்ளையடிச்சு உங்க வீட்டில் தான் வச்சிருக்கா, அதை சோதனை போட வந்திருக்கோம் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமாக பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து உங்கள் பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எழுந்திருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அம்மா அப்படின்னுட்டு துர்கா வராங்க. இதை பார்த்து அதிகாரிக்கு தூக்கி வாரி போடுறது, என்னடா நம்ம கண்ணு முன்னாடி தானே இல்லாமல் போனா இவ எப்படிடா வந்தா அப்படின்னு சொல்லி, அம்மா நான் வந்துட்டேன் அப்படின்னு போதும் இவ எப்படி வந்தா அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்ன சார் இங்க பாருமா, நீ திருடிட்டு வந்த பொருள் இங்கே இருக்கு, நாங்க சோதனை போடணும் அப்படின்னதும் தாராளமா போடுங்க அப்படிங்கிறாங்க. வீடு முழுக்க எல்லாரும் தேடி பாக்குறாங்க. பார்த்தா ஒரு குண்டு ஊசி கூட இல்லை. என்ன சார் யோசிக்கிறீங்க, நகை எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? நகை வந்து உங்க வீட்டுல தான் இருக்கு அப்படின்னது. என்ன உளர்ற அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க சார், நாங்க அவ்வளவுக்கு திருட்டி பொழைக்கிற பரம்பரை கிடையாது, நாங்க எப்பவும் நேர்மையா தான் நடந்துப்போம். என் அக்காவை மட்டும் கைவிட்டுறாதீங்க சார். அம்மா பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை உட்கார சொல்லுங்க அப்படின்னதும் மன்னிச்சிருங்கம்மா, நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா துர்கா வந்து நான் டியூட்டி முடிச்சுட்டு வரேன் அப்படின்னுட்டு, சார் இப்போ நீங்க என் வீட்டுல என்னோட அனுமதி இல்லாம சந்தேகப்பட்டு என்னோட வீட்டை வந்து சாத் பண்ணீங்களா, அதே மாதிரி வாங்க உங்களோட வீட்டையும் போய் சோதனை பண்ணலாம், நான் தான் சொல்றேன்ல உங்க வீட்டை இருக்கு அப்படின்னதும் அதிகாரி கேட்குறாங்க. இல்ல உடனே என்ன பண்றாங்கன்னா துர்கா வந்து மீடியாக்காரங்களையும் ஃபோன் போட்டு வரவழைச்சிட்றாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்காக இப்ப நீ மீடியாக்காரங்களை வர சொன்ன? என்ன சார் உங்க வீட்டுல வந்து எவ்வளவு பெரிய பணம் வந்து கண்டுபிடிக்கப்பட போகுது, நகையெல்லாம் சும்மா விடணுமா என்ன அப்படின்னுட்டு சோதனை போடுறாங்க. பார்த்தா அங்கதான் இருக்கு. இதை பார்த்து அதிகாரி அதிர்ச்சி ஆறாங்க. எப்படிடா இது சாத்தியமாகும், எப்படி இங்க வந்துச்சு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி செம அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா அப்படின்னு பார்த்து மீடியாக்காரங்களாம் சார் என்ன சார் ஒரு அதிகாரியா இருந்துட்டு இப்படி இவ்வளோ நகையை வந்து திருடி வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி உடனே துர்கா வந்து பெரிய இடத்துக்கு தகவலை சொன்னதும் சஸ்பென்ஸ் ஆர்டர் வந்துடுது அந்த அதிகாரிக்கு, நீங்க வேலையிலேருந்து நீக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னு. இதனால அந்த அதிகாரி செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே என்ன நடக்குதுன்னா, சார் என் கூட வாங்க, முக்கியமான ஒரு கேஸை நடத்த வேண்டி இருக்கு அப்படின்னுட்டு உடனே கிளம்பி அந்த ரவுடி வீட்டுக்கே வராங்க. அவன் வந்து துர்காவை பார்த்தது செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க இது, நீங்க தான் இப்படி அவளை இல்லாம பண்ணனு சொன்னீங்க, அவன் என்னன்னா இப்படி மீடியாக்காரங்க அதிகாரிங்கன்னு இவ்வளவு பேர் கூட வந்துட்டு இருக்கா, எனக்கு நடக்குது, எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க, நல்ல வசமா அவகிட்ட நாம எல்லாரும் மாட்டிக்க போறோம் அப்படின்னது. ஏ கொஞ்சம் அமைதியா இருடி, என் கண் முன்னாடி தான் தொடு தொடிச்சு இல்லாம போனா, அப்படி இருக்கும்போது இவன் எப்படி இங்க வந்தா, எனக்கே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரவுடி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கா. என்ன சார் அப்படி பாக்குறீங்க, என்னடா போனவ எப்படி வந்தாலும்டா, ஆ உன்னை கைது பண்ண வேணாமா, உன்னை உன் குடும்பத்தோட தூக்கிட்டு போகத்தான் வந்திருக்கான் அப்படின்னதும் உடனே அந்த ரவுடி அதிர்ச்சியாரா, எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க, நான் இவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, என்ன சார் ஒருத்தி அதுவும் கேவலம் அவர் கான்ஸ்டபிள் சொன்னா உங்க கேமரா எல்லாம் தூக்கிட்டு வந்துருவீங்களா அப்படின்னு அந்த ரவுடி கேட்டதோ, சார் இங்க பாருங்க, நீங்க உங்க மருமகளை கொடுமைப்படுத்தி குடும்பமா சேர்ந்து எல்லாரும் இல்லாம பண்ணிருக்கீங்கன்னு அவங்க புகார் கொடுத்திருக்காங்க அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, அவ என்ன சொன்னாலும் நம்பிட்டு வந்துருவீங்களா, சரி உங்க எல்லார்கிட்டையும் என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னதும் உடனே நம்ம துர்கா வந்து ஆதாரம் இருக்கு மேடம் அப்படின்னுட்டு உள்ள போய் அவங்க மருமக ஒரு வீடியோ எடுத்து வச்சிருப்பாங்க, குடும்பமே சேர்ந்து என்ன இல்லாம பண்ண போகுதுன்னு அந்த வீடியோ வந்து எல்லார்கிட்டயும் பிளே பண்ணி காமிக்கிறாங்க. இதை பார்த்த இவங்க மூணு பேருக்கும் தூக்கி வாரி போடுறது என்னடா இது அப்படின்னு, சார் இப்படி வன்முறைக்கு தள்ளப்பட் தள்ளப்பட்டிருக்க அந்த பொண்ணு குடும்பமா சேர்ந்து இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ண பார்த்திருக்கீங்களே சார், நாங்க இப்போவே உங்களை கைது பண்றோம் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம அதிகாரிங்க எல்லாரும் சொன்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆறாங்க. உடனே மூணு பேரையும் வண்டியில எல்லாம் ஏற்றி போக வேணாம், இவங்க எல்லாரும் முகமும் இந்த ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு தெருவுல வச்சு தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க துர்கா. சுசமா மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நேரா மூணு பேரையும் வந்து லோக்கப்ல போட்டதும், இங்க பாரு நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நீ கை வைக்க கூடாத இடத்துல கை வச்சுட்டு மவளே அப்படின்னதும், எப்போது நிறுத்து, இங்க பாரு உனக்கான தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகுவேன், என்ன நடந்தாலும் சரிடா அப்படின்னு துர்கா வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த உயர் அதிகாரி வராங்க, இன்ஸ்பெக்டர் வராங்க. நேரா வந்து சார் அவ என்ன வேலையை விட்டு தூக்கிட்டா, அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னது, யோ எப்படியா இது நடந்துச்சு, அவ நம்ம கண்ணு முன்னாடி தானே இல்லாம போனா, இதெல்லாம் எப்படியா சாத்தியமாகும், அதான் ஐயா எனக்கும் குழப்பமா இருக்கு, ஏதோ மேல இருந்து குதிச்சு வந்த மாதிரி வந்து நடா நானே பயந்து போயிட்டேன் அப்படின்னு அந்த அதிகாரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம துர்க்கா கிளம்பி அவங்க வீட்டுக்கு வராங்க. ஸோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் நல்லபடியா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடுறாங்க. உடனே துர்கா அக்கா அவங்கள போய் கட்டி பிடிக்கிறாங்க. உன்னால தாண்டி இவ்வளோ நடந்துச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு. கவலைப்படாதக்கா, இனி உனக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும். அது எப்படி நீ யாரையும் எதிர்த்து பேசவே மாட்ட, அதுவும் அந்த பெரிய ஆளை பார்த்து நீ எப்படி எதிர்த்து பேசின அப்படின்னதும் எல்லாம் தைரியம் தான் அக்கா, இங்க பாரு கல்யாணத்துக்காக வேண்டிய வேலைகளை பாரு, எல்லா செலவையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னதும் அவங்க ரெண்டு தங்கச்சி மாரும் ஒடுங்கி போய் நிக்கிறாங்க. துர்காவுக்கு வளமை போல திட்டுவாங்க. ஆனா துர்காவோட தைரியத்தை பார்த்து அவங்களே பயந்து போறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.